Siragadikka Aasai serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். திரும்பவும் ரோகிணி அவங்க அம்மாவை மீட் பண்ண வந்திருக்காங்க. அம்மா சொல்லுமா, என்ன விஷயத்துக்காக நீ என்ன வர சொன்ன, என்ன விஷயம் சொல்லுமான்னு சொல்லிட்டு கேட்டுட்ருக்காங்க. இதை கேட்ட உடனே வந்து, இல்லை கல்யாணி, நான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லுவேன், ஆனால் அதுக்கு நீ கோவப்படக்கூடாது. முதல்ல என்ன விஷயன்றத சொல்லு, அதுக்கப்புறம் கோவப்படுறதா இல்லையான்றதை நான் அப்புறம் முடிவு பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லைம்மா, அது வந்து உன் புருஷனுடைய அவங்க அண்ணன் அவங்க அண்ணி ரெண்டு பேரும் உன்னை பார்க்கணுன்னு சொன்னாங்க. அவங்களுக்கு நாற்பத்தி அஞ்சு வருஷம் ஆகியும் இன்னமும் வந்து குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அது எல்லாத்துக்குமே காரணம் உனக்கு செஞ்ச பாவம்னு அவங்க மனசில் நினைக்கிறாங்க. இங்கே பாருமா, அவங்க பண்ண வேலையெல்லாம் நீ என்ன மறந்துட்டியா? தயவு செஞ்சு இதை பற்றி என்கிட்ட நீ பேசாத. இங்கே பாருமா, நீ எதுக்காக அவங்க கிட்ட என்னுடைய நம்பரெல்லாம் கொடுத்தன்றாங்க. உடனே அவங்க கால் பண்ணதோ, எதுக்காக இவங்க வந்து எனக்கு கால் பண்ணுறாங்க, இந்த நம்பர் தானான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமான்னு சொன்னதோ, இங்கே பாருங்க, உங்கள் ஒட்டும் வேணாம் உறவும் வேணான்னு சொல்லிட்டு தான் ஒட்டு மொத்தமாக தலை மூழ்கிட்டு நான் வந்து ஏன் வெளியே பார்த்துட்டு இருக்கேன், திரும்பவும் உறவு சொல்லி இப்படி வந்து பேசிட்டெல்லாம் இருக்காதீங்க, அவ்வளோதான் உங்களுக்குன்னு சொல்லி ரொம்பவே கோவப்படுறாங்க. அம்மா, எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் இப்படி தான் ஏடகுடமாக பண்ணி என்ன பிரச்சனையில் மாட்டி விடுவேன்னு சொல்லி ரொம்பவே கோவப்பட்டு ரோகிணி ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. அக்கா வந்து முத்துவை காட்டுறாங்க. முத்து செல்வம் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அப்ப முருகன் வராங்க. என்னடா முருகா, கல்யாண வாழ்க்கையெல்லாம் எப்படி போகுதுன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு என்னென்ன நல்லா தான் போகுதுன்னு சொன்னது. என்னடா கல்யாணம் ஆகி ஒரு மாசம் கூட ஆகல, அதுக்குள்ள ஏதாவது பிரச்சனையா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லைண்ணே, என் சொந்தக்காரங்க ஒருத்தர் வந்திருக்காங்க, எனக்கு முக்கியமான ஒரு வேலையா நான் வெளியூர் போறேன், அவங்களுக்கு நாற்பத்தி அஞ்சு வயசு ஆகுதுன்னு, இப்போ வரைக்கும் குழந்தை இல்லை, அதுக்காக ட்ரீட்மெண்ட் பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. சென்னையை பத்தி அவங்களுக்கு எதுவுமே தெரியாது, நீங்க தான் அவங்க எங்கெங்க சொல்றாங்களோ அந்த இடத்துல எல்லாம் கொஞ்சம் கூட்டிட்டு போயிட்டு காட்டணும், ஒரு நாலஞ்சு நாள் அங்கே இருப்பாங்கன்னு சொல்றாங்க. அவ்வளோதானடா, இதுக்கு போய் ஏன் ஃபீல் பண்ணிட்டு, நீ கவலை விடு, அவங்கள நான் பாத்துக்கிறேன், நீ எதை பத்தியும் கவலைப்படாத, நீ வந்து இன்ட்ரோ மட்டும் பண்ணிட்டு போயிடுன்றாங்க. சரின்னு சொல்லிட்டு முருகன் முத்து அதே கூட வந்து வித்யான்னு சொல்லிட்டு போறாங்க. வித்யா கூட எல்லார்கிட்டையும் பேசிட்டு இருக்காங்க. உட்காருங்க, நான் காஃபி போட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு. இப்ப ரோகிணியோட சொந்தக்காரங்க தான் வித்யாவுக்கும் சொந்தக்காரங்க. அந்த விஷயம் வந்து வித்யாவுக்கு தெரியறதில்ல. வித்யா கிட்ட வந்து ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. நான் வந்து குழந்தைய தள்ளி போட்டு தான் இப்படி நடந்துருச்சு, நான் வந்து என்னுடைய சொந்தக்கார பொண்ணுக்கு பாவம் பண்ணிட்டேன், அவ மூணு மாசம் மாசமா இருக்கும்போது அவளை வீட்டை விட்டு துரத்திட்டேன்னு சொல்லிட்டு கல்யாணி பேரு நல்லா சொல்றாங்க. இதை கேட்டது என்னது கல்யாணின்னு சொல்லிட்டு சொன்னதும் உடனே வந்து பாத்தீங்கன்னா இதுதான் போட்டோன்னு சொல்லிட்டு போட்டோவை காட்டுறாங்க. இதை பார்த்ததும் என்னது இது ரோகிணியோட போட்டோவின்னு சொல்லி ரொம்பவே ஷாக் ஆகிட்டு ரோகிணியை மீட் பண்றதுக்காக போறாங்க வித்யா. வித்யா போயிட்டு நடந்த விஷயத்தை எல்லாம் சொல்றாங்க. முத்து தான் டிரைவரா வந்து இருக்க போறாரு, அதனால ஏகப்பட்ட பிரச்சனை உன் லைஃப்ல வரும், அந்த போட்டோவை மட்டும் பார்த்தா அவ்வளவுதான் உன் லைஃப் முடிஞ்சதுன்னு சொல்றாங்க. என் பிரச்சனைக்கு மேல பிரச்சனை ஏன் தான் இப்படி வருதோ தெரியலையேன்னு சொல்லிட்டு ரோகிணி ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.